இன்றைக்கி இந்த சர்வைவர்ஸ் டே ப்ரோக்ராமில் இந்த ஸ்டேஜை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன் அப்படின்றத நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. எப்பயுமே அப்பா வந்து எங்கள் அப்பா வந்து எனக்கு சொல்கிறது வந்து, நோயாளிகள் நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம வந்து ட்ரீட் பண்ணாலும் அந்த நோய் வந்து குணமடைஞ்சு அவங்க வீட்டுக்கு போகும்போது நம்மளை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்து ரொம்ப சந்தோஷம் டாக்டர், உங்களால் தான் நான் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கடவுள் கிடையாது, ஆனால் நம்ம பிறர் சந்தோஷம் இருக்கே, அதுக்கு வந்து எந்த விதமான ஒரு இதுவுமே ஈடு இணையே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு ஒரு நோயாளிக்கிட்டையும் இன்றைக்கி உங்களோட உங்களோட உணர்வுகள் எல்லாமே நான் இங்கேருந்து பார்க்குறேன். இது வந்து நைன்டீன் நைன்ட்டியில் வந்து கேன்சர் ஹாஸ்பிட்டல்ன்றது வந்து என் கிராண்ட்ஃபாதர் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட். அன்ஃபார்ச்சுனேட்லி எயிட்டி ஃபோரில் he passed அவே, இறந்துட்டார். அவரால் அதை செய்ய முடியல. அதுக்கப்புறம் என்னோடய அப்பாவும் என்னோடய சித்தப்பா ரெண்டு பேருமா சேர்ந்து தான் வந்து இந்த கேன்சர் ஹாஸ்பிட்டல்ன்ற ப்ராஜெக்டே ஆரம்பித்தாங்க. அவங்க ஆரம்பித்ததுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணம் வந்து, எல்லாரும் வந்து சென்னைக்கு போய் தான் வந்து அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. இந்த சைட்லேருந்து வந்து எந்த பகுதியிலையுமே வந்து ஒரு புற்றுநோய்க்கு ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்ற ஒருக்காக ஒரே ஒரு காரணத்துக்காக அவங்க வந்து ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி நான் அதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா சேலம் தாண்டி குமாரபாளையத்துலேருந்து ஒரு நோயாளி வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பெற்றுட்டு அவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறாங்க. காரைக்குடி பக்கத்துலேருந்து ஒருத்தவங்க வராங்க. இது மாதிரி பல இடத்துலேருந்து வந்து பல இடத்துலேருந்து வந்து இன்றைக்கி திருச்சியில் இன்றைக்கி இவ்வளவோ எவ்வளவோ ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்தாலும் இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு வந்திருக்காங்க அப்படின்னா அது ஜிவின்ற நேம் மட்டும் கிடையாது, இங்கே ஒரு ஒரு பணியாளர்களுக்கும் வந்து வந்து போய் சேருன்றதை நினச்சி நான் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இதில் வந்து ஒரு ஒருத்தரையும் நான் வந்து இன்றைக்கி சொல்லியே ஆகணும். டாக்டர் ஜேவியர் சார் தான் எங்களோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரேடியேஷன் ஆன்காலஜிஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணவர். இன்னி வரைக்கும் எங்களோட வந்து ரொம்ப இணைஞ்சு ஒன்றா செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் டாக்டர் அருண் சார் இன்றைக்கி இருக்கார். இன்றைக்கி வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து இதை வந்து டெவலப் பண்ணி இந்த தூரம் கொண்டுட்டு வந்திருக்கிறதுல அவருக்கு வந்து ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அப்புறம் இப்போ இருக்கிற டீம் ரொம்ப நல்ல டீம், அருமையான டாக்டர்ஸ். டாக்டர் சோஃபியா ஆகட்டும், டாக்டர் பிரதீப் சார் ஆகட்டும், டாக்டர் ரொனால்டோ ஆகட்டும், தமிழ்ச்செல்வன் ஆகட்டும், எல்லாருமே not only oncologist, apart from oncologist எனக்கு இருந்திருக்கிற கன்சல்டன்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப அருமையான ஒரு கன்சல்டன்ட் மற்ற ஸ்பெஷாலிட்டிஸில் எடுத்து பார்க்கும்போது. இது மட்டும் இல்லை, டாக்டர் அருண் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம அச்சீவ் பண்ணணும்னா the entire team, I think the whole effort goes to them. ஒரு ஒருத்தரும் பேராமெடிக்கல் ஸ்டாஃப்ஸ் ஆகட்டும், நர்சஸ் ஆகட்டும், நான் clinical staffs, receptionist, front office, அதாவது ஹவுஸ் ஹவுஸ் கீப்பிங் ஆகட்டும், எல்லாருமே floor managers, administrative officers, each and every one. I think I have to thank everyone for this uh, bringing this occasion a grand, grand success.
இன்றைக்கி ஆக்சுவலாக அந்த சர்வைவர்ஸ் டே அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து என் மனசில் வந்து நான் வந்து இந்த கேன்சர் அதாவது ஜிவிஎன்குள்ளே வரத்துக்கு முன்னாடி இருந்து நான் வந்து பார்க்கக்கூடிய ஒரு நபர் வந்து இந்த சர்வைவர்ஸ் டேக்கு வந்து எப்பயுமே நான் பார்க்கக்கூடிய நபர் வந்து ஒன் ஆஃப் my friend. ஃப்ரெண்டுனா is a non medical person. நான் வந்து போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து கர்நாடகாவில் நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்து அப்போ நைன்ட்டீஸில் நான் சொல்கிறது இது ஒரு சின்ன நடந்த ஒரு நிகழ்வு இது. இதை நான் கண்டிப்பாக அந்த இடத்துல நான் வந்து பகிர்ந்தே ஆகணும். அப்போல்லாம் வந்து மொபைல் ஃபோன்லாம் கிடையாது, எஸ்டிடி பூத்து தான். ஸோ கர்நாடகாவில் இருக்கிறதுனால நாங்கள் ஊரில் வந்து நாங்கள் வீட்டில் இப்போ தமிழ்நாட்டுக்கு இங்கெல்லாம் ஃபோனில் பேசணுன்னா எஸ்டிடி பூத் தான் போகணும். I think பழைய ஆட்கள் எல்லாத்துக்கும் தெரியும் எஸ்டிடி பூத் எவ்வளோ முக்கியமான ஒரு இடம்ன்ட்டு. அங்கே வந்து ஒரு பையன் உட்காந்துருப்பான். அவனை வந்து நான் ஆர்த்தோ டிபார்ட்மெண்ட்டில் பார்ப்பேன். நான் வந்து ஆர்த்தோபெடிக் சர்ஜன்றதுனால நான் வந்து ஆர்த்தோபெடிக் டிபார்ட்மெண்ட்டில் அந்த பையனை பார்க்கும்போது ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருப்பாப்புல, வீல் சேரில் தான் வருவாப்புல. அந்த பையனால் நடக்க முடியாது. அப்புறம் தான் அந்த பையனோட ஹிஸ்ட்ரி கேட்டேன். அப்போ தான் ப்ளஸ் டூ போக வேண்டிய அந்த பையன் அப்பா அம்மாவோட தன்னோட சிஸ்டரோட ட்ராவல் பண்ணும்போது ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆகி அப்பா அம்மா அந்த இடத்துலேயே வந்து இறந்துட்டாங்க. அந்த பையனுக்கு வந்து மல்டிபிள் ஃப்ராக்சர்ஸ், ஸ்பைனல் கார்டில் இன்ஜுரி. ஸ்பைனல் கார்டில் இன்ஜுரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து கால்லாம் அசைவே இருக்காது. அதாவது இடுப்புக்கு கீழே உணர்வு இருக்காது, அசைவு இருக்காது. ஆனால் லக்கிலி அந்த ஒரு இடத்துல மட்டும் கடவுள் கொஞ்சம் கருணை காட்டியிருக்காரு. கொஞ்சம் கொஞ்சம் அசைவு இருந்தது, உணர்வுகள் இருந்தது. ஸோ அந்த பையன் அறுவை சிகிச்சை அண்டர்கோ பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகும்போது எஸ்டிடி பூத் வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாப்புல. அந்த எஸ்டிடி பூத்தில் வரக்கூடிய வருமானம் மட்டும் இல்லாமல் அதை வந்து அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அவனோட சிஸ்டர், அந்த சிஸ்டரையும் படிக்க வச்சுக்கிட்டு இருந்தான். அந்த பையன் வந்து பேர் சதானந்த் பையன்னு பேர். அந்த பையன் வந்து அங்கேருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கரஸ்பாண்டன்ஸில் படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது டுவெல்த்து முடிச்சாகணும் இல்லையா? ஸோ டுவெல்த்து ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணாப்புல, அதுக்கப்புறம் கரஸ்பாண்டன்ஸில் பண்ணாப்புல. அதுக்கப்புறம் கரஸ்பாண்டன்ஸில் பண்ணால் வந்து அவ்வளோ ரெக்கக்னேஷன் இருக்காதுன்னு சொல்லி காலேஜ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போவே ஆல்ரெடி நாலரை வருஷம் கடந்துருச்சு. அவங்களோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் தாண்டி போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இருந்தாலும் அவன் வந்து ப்ளஸ் டூ எழுதி முடித்து அதுக்கப்புறம் கரஸ்பாண்டன்ஸில் ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணாப்புல. அப்புறம் சரியாக வராதுன்னு சொல்லி ரெகுலர் கோர்ஸுக்கே போயிட்டாப்புல. அந்த டயத்தில் நரம்புகள் வந்து செயல் ஆரம்பித்து நடக்க தொடங்கிட்டாப்புல. இது எல்லாமே வந்து அந்த பையனோட will power. எப்பயுமே நான் பார்க்கும்போது கேட்பான், நான் எப்போ பெரிய ஆளாவேன், நான் எப்போ எவ்வளோ நிறைய சம்பாதிக்கணும், நான் என் சிஸ்டரை வந்து காப்பாற்றணும். அதுதான் ஒருத்தவங்க சொன்னாங்க, இருக்கிறது லைவ்லிஹுட்ன்றது வந்து இருக்கிறது மட்டும் கிடையாது, நம்மளால் ஆன நல்லதையும் அடுத்தவங்களுக்கு பண்ணணுன்றது. அவன் அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும்போதுமே அவன் சிஸ்டரை வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சி அவன் வந்து ஏர்ன் பண்ணி அவன் ஜாயின் பண்ணி இன்றைக்கி வந்து மேனேஜராக இருக்காப்புல. இன்றைக்கி ஒரு நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் இன்றைக்கி வந்து ஒரு மேனேஜராக இருக்காப்புல. சரி, இன்னைக்கு காலையில் கூட அவனுக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சேன், இன்றைக்கி சர்வைவர்ஸ் டேக்கு போகிறேன், I think I have to talk about you அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் he just gave a smiley கொடுத்துட்டு ஒன்றுமே அதுக்கப்புறம் அவனு சொல்லலை. ஸோ இந்த மாதிரி ஒரு சர்வைவர்ஸ் டேன்றது, அதாவது நீங்கள் வந்து ஒரு கேன்சரை மட்டும் இன்றைக்கி வந்து ஒரு கொடிய நோயாக பார்க்க முடியாது. ஏகப்பட்ட நோய்கள் இருக்குது, அதில் நிறைய கொடிய நோய்கள் இருக்குது. நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்கு வந்து பூர்ணமாக குணமளிக்க முடியும். அது எல்லாமே நீங்கள் எல்லாருமே உணர்ந்துட்டீங்க.
அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு பிரசிடென்ஷியல் அட்ரஸ் கொடுக்க வேண்டிய அளவுக்கு எனக்கு எந்த அளவுக்கு வந்திருக்கேன்றது தெரியாது. நீங்கள்லாம் தான் எல்லாமே அச்சீவ் பண்ணிட்டு உட்காந்துட்ருக்கீங்க லைஃப்பில். ஒரு ஒரு நபரும் இன்றைக்கி பெரிய லெவலில் இன்றைக்கி அச்சீவ் பண்ணியிருக்கீங்க. சர்வைவர்ஸ் டே அப்படின்னு சொல்கிறதோட ஒரு அச்சீவர்ஸ் டேன்ற உங்களுக்கு சொன்னோன்னா இன்னுமே அது நல்லா இருக்குன்றது நான் நினைக்கிறேன். அண்டு நோயா நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்க. ஜிவிஎன் கேன்சர் இன்ஸ்டிடியூட் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சு அந்த நம்பிக்கையை வந்து எல்லாத்தையுமே நீங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு இன்றைக்கி சந்தோஷமாக உட்காந்துருக்கீங்க. இதுக்கு எங்களோட சார்பாக எங்களோட எல்லா பேராமெடிக்கல் ஸ்டாஃப்ஸ் ஸ்டாஃப்ஸ் மற்றவங்க எல்லாரையும் எந்திரிச்சு நிற்க சொல்கிறேன். ஒரு நிமிஷம் எனக்காக எந்திரிச்சு நில்லுங்க. We will all give him a big round of applause to all the survivors. இது உங்களை எல்லாம் நான் மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். இந்த மாதிரி ஒரு டீம் நான் இருக்குன்னு நினச்சி நான் ரொம்ப ஒரு ஒரு நிமிஷமும் நான் வந்து சந்தோஷப்படுறேன்.